அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உன் அருளால் உளம் நிறைய வானவர்கோன் என் வாசல் சேர்வாய். பாவம் போம் பிறவி தீரும் பரம பொருள் பரம்பொருள் நீயே என முதலில் எல்லாம் வல்லவனை நம் முன்னிலையில் அரியவை பல ஆற்றிட உள்ளம் வரவேற்கிறேன். எங்களுடைய இதயா கல்லூரியில் தமிழ் உராய்வுத்துறை இணைய வழி தொடர்கருத்துரைகள் என்ற ஒரு முயற்சிகள் பதிகமும் பாசுரமும், அதாவது திருஞான சம்பந்தர் பொய்கையாழ்வார் அருளிச் செய்த பாசுரங்கள் வாயிலாக நம் தெய்வீக உணர்வை மெருகேற்றும் விதம் ஒரு நிகழ்வு. அவ்வினிய நிகழ்வில் எனக்கு வாய்ப்பினை அளித்து எனக்கு கொடுக்கப்பட்ட பாசுரம் 1 பொய்கையாழ்வார் இயற்றியது. இன்றைய பக்தி நிகழ்வின் முக்கிய அங்கத்திற்குள்ளாக செல்வோம், வாருங்கள். 12 ஆழ்வார்களால் பாடப்பெற்றது பிரபந்தங்கள், அதாவது 4000 திவ்ய பிரபந்தங்கள். 4000 திவ்ய பிரபந்தம்னா என்ன? 4000 என்பது பாசுரங்களுடைய எண்ணிக்கை. திவ்யங்கிறது அடியவர்களுக்கு இன்பம் அளிப்பது. பிரபந்தம் என்பது தொகுப்பு, அதாவது தனிநூல். ஆக திவ்ய பிரபந்தம் என்பது தெய்வத்தின் திவ்ய குணங்கள் எல்லாவற்றையும் போற்றுகிற, பிரபந்தங்களுடைய தொகுப்பு. இதைத்தான் திராவிட வேதம்னு அழைக்கிறாங்க. 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார் தெரியுமா? நாதமுனிகள் மட்டுமே இப்புகழுக்குரியவர் ஆவார். 12 ஆழ்வார்களால தான் 4000 திவ்ய பிரபந்தம் உருவானது. அப்படின்னா ஆழ்வார்கள் எப்படி இருப்பாங்க? ஆழ்வார்கள் அவர்களுடைய சமய தெய்வமாக திருமாலை கொண்டிருந்தாங்க. அவரை மட்டும்தான் அனுதினமும் நினச்சிக்கிட்டே இருப்பாங்களாம். அவரை மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கையில பெரிய சொத்தா நினைப்பாங்களாம். வேறு எதுவும் அவங்களுக்கு வேண்டாம். திருமாலுடைய திருவடியை பற்றிக்கிட்டு அவருக்காக உருகி உருகி பாடின பாடல்கள் தான் பாசுரங்களாக தொகுக்கப்பட்டுச்சு. 12 ஆழ்வார்களையும் நாம் இப்போ நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கோம். யாரெல்லாம்? பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசையாழ்வார், நம்மாழ்வார், மதுரகவியாழ்வார், குலசேகரையாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், தொண்டரடிப்பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார். ஒரு வழியா நான் என் பாசுரத்தின் வித்தகரை நெருங்கிட்டேன். அவர் வேற யாரும் இல்லை, பொய்கை ஆழ்வார் தான். இவரும் 12 ஆழ்வார்களில் ஒருவர், ஆனால் முதலானவர்.
இவரது படைப்பு முதல் திருவந்தாதி தான். இவரது பிறப்பு எங்க? காஞ்சிபுரத்தில் உள்ள திருவெக்காவூரில் அமைந்துள்ள திருமால் எழுந்தருளியிருக்கிற யோதத்தக்காரி திருத்தலம். திவ்ய திருத்தலங்கள் 108, அதில் ஒன்று இத்திருத்தலமும் தான். இந்த திருத்தலம் திருப்பதியின் வடது பகுதியில் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தில் ஒரு பொய்கை. பொய்கைனா என்ன? குளம். குளத்தில் ஒரு அழகான தாமரைப்பூ போல தோன்றினாராம் பொய்கை ஆழ்வார். சரி, இவருடைய சிறப்பு என்ன தெரியுமா? திருமாலுடைய 10 அவதாரங்கள் இருக்கு இல்லையா? மச்ச அவதாரம் சுறாமீனாக மாறி வேதங்களை சோமுகாசுரனிடத்திலிருந்து மீட்டது. கூர்ம அவதாரம் ஆமை அவதாரம் எடுத்து மந்திரமலையை தாங்கியது. வராக அவதாரம் ரண்யாட்சனிடமிருந்து தேவர்களை மீட்டது. நரசிம்ம அவதாரம் பிரகலாதனுக்காக, அதாவது பக்தனுக்காக அவதாரம் எடுத்தது. வாமன அவதாரம் மகாபலியின் ஆணவம் அடக்க குள்ளந்தனாக மாறியது. பரசுராம அவதாரம் ஜமதக்னி முனிவராக மகனாக பிறந்து அவருடைய உயிரை மீட்டது. ராம அவதாரம் ஒருவனுக்கு ஒருத்தி தான். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, தாய் சிறந்ததொரு கோவில் இல்லை. எப்பாடுபட்டாச்சும் இந்த உலகத்தை அழிவிலிருந்து மீட்கணும், தீமையிலிருந்து காக்கணும் அப்படிங்கிற கொள்கையுடைய அவதாரம். பலராம அவதாரம் கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ண அவதாரத்திற்கு முன்னாடி ஆதிசேஷனை பெருமைப்படுத்துறதுக்காக அவரா தாங்கிக்கிட்ட அவதாரம் கிருஷ்ண அவதாரம். இறுதியில வரவிருக்கிற கல்கி அவதாரம். ஆக 10 அவதாரங்களையும் முதல் முதல்ல எடுத்து இயம்பியவர் பொய்கை ஆழ்வார் தான். பொய்கை ஆழ்வாரை முதல் ஆழ்வார்னு சொன்னேன். ஏன் சொன்னேன்? அவர் மட்டும்தான் முதன்மை ஆழ்வாரா? இல்லை, பூதத்தாழ்வாரும் பேயாழ்வாரும் தான். ஏன் அப்படி அழைக்கப்படுறாங்க? அவங்க மூவரும் ஒரே காலகட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்க திருமால் மேலே அளவு கடந்து அன்பு வச்சிருந்தாங்க. சரி, இப்போ நம்ம பாசுரத்துக்குள்ள கடந்து போகலாம். பொய்கை ஆழ்வார் அருளி செய்த முதல் திருவந்தாதி பாசுரம் 1. வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக, வெய்ய கதிரோன் விளக்காக, செய்ய சுடராழி யானடிக்கே சூட்டினேன், சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. பாடலோட பொருள், எப்பவுமே நம்ம தெய்வத்தை வணங்க போறோம்னா விளக்கேற்றி வழிபடுவோம். அதுதான் நம்மளுடைய மரபு. வையம் தகலியா, நம்மளுடைய பொய்கை ஆழ்வார் திருமாலை எப்படி வணங்கலாம், அவருக்கு தகலியா நம்ம எதை உருவகப்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவருக்கு தோன்றின முதல் கவியுடன் கூடிய வரிதான் வையம் தகலியா. ஒட்டுமொத்த இப்பூமியையே அகலாக அவர் வச்சுக்கிட்டாரு. வார்க்கடலே நெய்யாக, இப்பூமியை சுற்றியுள்ள நீண்ட கடல், அதில் இருக்கிற ஒட்டுமொத்த தண்ணியையும் நெய்யாக மாற்றிட்டாரு. கதிரோன் விளக்காக, வெப்ப கிரணங்களை வீசும் சூரியன் இருக்கு இல்லையா, அதுதான் தீச்சுடராமா. செய்ய சுடராழி அனடிக்கே, அழகிய ஒளி வீசும் சுதர்சனம். சுதர்சனம் எங்க இருக்கு? யார் வச்சிருக்கா? யார் தரிச்சிருக்கா? பெருமான். ஆமா, அழகிய ஒளி வீசும் சுதர்சனத்தை தரித்திருக்கும் பெருமானது திருப்பாதங்களில் என்ன செய்யவிருக்கிறாராம்? சூட்டினேன் சொல்மாலை. நாம எப்போவும் ஒரு தெய்வத்துக்கு பூமாலையை சூட்டுறது போல தன் சொல்லால அவர் பாமாலையை சமர்ப்பிச்சாராம். எதுக்கான வேண்டுதல் இது? இடராழி நீங்குகவே என்று. பகவானின் சேவைக்கு கடல் போல அவருக்கு ஏற்படுற துன்பங்களை எல்லாம் சாதுரியமா அவர் மேற்கொள்ளணும், அதுக்கு பகவானுடைய அருள் வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டாராம். மறுபடியும் பாடலோட விளக்கத்தை பார்க்கலாம். ஒட்டுமொத்த இப்பூமியையே அகலாகவும் இப்பூமியை சுற்றியுள்ள நீண்ட கடலை நெய்யாகவும் வெப்ப கிரணங்களை வீசும் இப்பூமியை சுற்றியுள்ள நீண்ட கடலை நெய்யாகவும் வெப்ப கிரணங்களை வீசும் சூரியனே தீச்சுடராகவும் அழகிய ஒளி வீசும் சுதர்சனத்தை தரித்திருக்கும் பெருமானது திருப்பாதங்களில் பூமாலை போல தன் சொல்லை பாமாலையாக சமர்ப்பித்தாராம். வேண்டுதல் என்னவாம்? பகவானின் சேவைக்கு கடல் போல ஏற்படும் துன்பங்கள் நீங்க அருள் புரிய வேண்டும், பெருமானுடைய அருள் என்றும் இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த வேண்டுதல். சரி, பாசுரத்தை எழுதினவரை பற்றி பார்த்தாச்சு, பாசுரத்தை பார்த்தாச்சு, பாசுரத்தோட விளக்கத்தை பார்த்தாச்சு. பாசுரம் உருவான சூழல் தெரியுமா உங்களுக்கு? வாங்க போகலாம். திருக்கோவிலூர்னு ஒரு ஊருங்க. மிருகண்டி முனிவர்னு ஒரு முனிவர். அந்த முனிவரோட ஆசிரமம் இருக்கு. அந்த ஆசிரமத்துக்கு முன்னாடி ஒரு திண்ண பகுதி இருக்கு. அந்த பகுதி வழியா பொய்கை ஆழ்வார் வராரு. அந்நேரம் பார்த்து பயங்கர மழை, ஒரே இருட்டு. சரி, இந்த மழையிலிருந்து நம்ம தப்பிக்கணும், என்ன பண்றது? சரி, அந்த திண்ணைக்கிட்ட போய் நம்ம படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த திண்ணையில படுத்துக்கிறாரு. அவரை தொடர்ந்து வர்றது யாரு? பூதத்தாழ்வார். பூதத்தாழ்வார் வந்து கேட்குறாரு, நானும் வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்மளுடைய பொய்கை ஆழ்வார் சொல்றாரு, ஒருவர் படுக்கலாம், இருவர் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அடுத்ததா வர்றது யாரு? பேயாழ்வார்.
பேயாழ்வார் வந்ததும் கேட்குறாங்க. பொய்கையாழ்வாருடைய மறுமொழி என்னவா இருக்கு? ஒருவர் படுக்கலாம், இருவர் உட்காரலாம், மூவர் நிற்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. சரின்ட்டு 3 பேரும் நிற்கிறாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர், அவங்களுக்கு யாருன்னே அடையாளம் தெரியல. அது திருமாலுடைய பிரசனம் தான். ஆனால் அவங்களுக்கு அந்த மழையில் ஒன்றும் புரியலை, விளங்கலை. உடனே பகவானே, ஏற்கனவே 3 பேர் நிற்கிறோம், நிற்க முடியாத இடத்துல நீங்கள் இன்னொருத்தரையும் அனுப்பியிருக்கீங்க, ஏன் இந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் அவங்க நினைக்கிறது யாருன்னா திருமாலை தான். திருமாலை நினச்சிக்கிட்டு அவங்க ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு பாடல் பாடுறாங்க. முதல்ல நம்ம பொய்கையாழ்வார் பாடுற பாடல் தான் வையம் தகலியா. அடுத்து பேயாழ்வார் பாடல் தான் அன்பே தகலியா. மூவரா வரவர் யாரு? பேயாழ்வார். அவர் தான் பாடுறாரு திருமாலுடைய பிரசன்னம் அப்படின்ட்டு. இதெல்லாம் திருமாலா ஏற்படுத்தின ஒரு திட்டம். மூவரும் நம்முடைய அடியவர்கள், மூவரையும் ஒரே இடத்துல வச்சு பார்க்கணுங்கிறது அவருடைய பேர் ஆசையாக இருந்திருக்கு. இதுதான் பாசுரம் உருவான சூழல். நிறைவாக இந்த பாசுரத்தின் வாயிலாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? உள்ள தூய்மையோடு இருக்கும் பொழுது, உள்ளன்போடு இருக்கும் பொழுது பகவான் நம்மளை நேரில் சந்திக்கிறார். அப்போ என்ன ஆகும் நம்ம வாழ்க்கையில்? எவ்வளவுதான் எதிர்மறையான சூழல்கள் வந்தாலும் அதெல்லாம் தகர்த்தெறிகிற ஒரு நேர்மறை சிந்தனையை நமக்கு பகவான் நிச்சயம் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்தின் வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதோட இந்த பாசுரத்துடைய நிறைவுக்கு நாம் வந்துட்டோம். நம்மளுடைய வாழ்க்கை.